நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற AIYF சார்பில் மத்திய அரசு வங்கியை முற்றுகையிடும் போராட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் நிலையத்தில் உள்ள கனரா வங்கி முன் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற நாமக்கல் மாவட்ட குழுவின் சார்பில் மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் முற்றுகை போராட்டத்தை CPI மாவட்ட துணைச் செயலாளர் கிருஷ்ணசாமி கோஷங்களை எழுப்பி துவக்கி வைத்தார். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு மக்கள் மீதான இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பை எதிர்த்து நாமக்கல் மாவட்ட ராசிபுரம் பழைய பஸ் நிலையத்தில் உள்ள கனரா வங்கியை முற்றுகையிட்டு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் கலந்து கொண்ட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். News 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.